மீட்டி வருகிறார்கள். அப்படி மீட்ட பொழுது ராமநாத பாசுகிற சேது மகள் வெள்ளையம்மாள் சிறை என்றால் சிறை, இந்த பிள்ளைகளை மட்டும் மறந்துட்டார்கள். அப்படி வரும்பொழுது என் மனைவி ஓடி போய் கேட்டிருக்கா, எல்லோரும் வந்துட்டீர்களே, என் கணவர் எங்கன்னு கேட்டதுக்கு அவங்க நல்ல வார்த்தை தான் சொல்லியிருக்காங்க. ராம்நாதர் எழுகுளிச்சிருக்கும் பொழுது இருந்து போனாருன்னு அவங்க சொல்ல, ஏன் பொண்டாட்டி கொஞ்சம் காது மந்தம், காது செவிடு.
ஆத்தாடி காளி கேட்டு சொல்றேன்
என் பொண்டாட்டிக்கு எப்படி கேட்டிருக்கு தெரியுமா? ராம்நார் எழுதுக்கும் போது இறந்து போன மாதிரி அவகாது கேட்டிருக்கு.
கேட்க.
இது கேட்க இவ வீட்டுக்கு வந்த நம்ம புருஷன் தந்திரமான மனுஷன், சாமர்த்தியமான மனுஷன், ஒரு மாசம் ரெண்டு மாசம் பாப்பம் யோசிக்காம ஏன் பொண்டாட்டி ஒரு ஊசி சிரிக்கி தாலியத்தை தூர போட்டுவிட்டு வெள்ளை புடவை கட்டி எனக்கு ஈமா கறி நடந்துட்டாளையா. ஐயா ஐயா
ஏ செத்து போனேன்னு சொன்னீங்க,
சாவடி அடிக்கிறீ. எனக்கு
வாயை திறந்து அடிச்சு விட்டுருவோம்.
நீதானே செத்து போயிட்டுன்னு சொல்லிட்டு நாங்க கூட நம்மளுக்கு வேலை வந்துருச்சு.
ஒரு விஷயம் சொல்லவா? செத்த பிறகு இந்த இந்த இசையெல்லாம் கேட்க முடியாது.
இப்பயே கேட்டுங்க,
நான் உசுரோட இந்த இசையை கொடுக்குறியே, நான் அந்த இசையை காதுல வாங்கிட்டேன்,
இப்பயே அந்த காசு
இப்பயே அந்த காதையும் கொடுத்தா நல்லதுதான்.
மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன்.
காசு நானா ரெண்டு
ஆனா ஒண்ணு நான் சொல்றத கேட்கணும். நான் செத்து போன்னு முடிவு பண்ணி என்னை எமதர்மர் கூப்பிட்டாரு, என்னை மட்டும் கூப்பிடாங்க, இந்த நாலு வச்சு சேர்த்து என் பின்னாடி கூட்டு வாங்கன்னு சொல்லிடுவேன்.
எதுக்கு
உங்களையும் கூட்டி கொண்டு சுடுகாட்டுல ஒரு வேளை நிம்மதியா இருக்க கூடாது, அங்கேயும் கெடுக்கணும்.
நாங்க குஞ்ச கட்டி குஞ்ச கட்டி விட்டுருவா.
என்னது குஞ்சு அத்து தூர போட்டுருவேன். எங்கிட்ட குஞ்ச கட்டுறது?
அங்கேயும் ஒரு நாடகத்தை போடுவோம்.
அங்கேயும் நாடகத்தை போடுவாங்க. ஐயோ
ஏங்க பெரியப்பா அந்த இசை கேட்டீங்கல்ல, இந்த இசை கேளுங்க லைட்டா.
எப்படி பே
கூட்டியாந்து
நீ எல்லாம் எனக்கு ஒரு மையன் கேவலப்பட்டவளா?
உன்னை கூட்டி வந்து
ஏன் நோத்தாட்ட நான் சாயங்காலம் சொல்லிக்கிறேன் காலையில். ஏன்னா பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம்.
ஆமா கண்டிப்பா.
எங்கிட்டோ மழை பெய் மின்னல் வெட்ட, எங்கிட்டோ காத்தடிக்க, எங்கிட்ட இடி விழுந்து இறந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி பாஞ்சாலச்சி கோட்டை கெடுத்தது காரணம் இதுதான். இதை எந்த தானாத்தையும் சொல்ல கிடையாது. இது வரைக்கும் சொன்னாங்களே, நீங்க காதுல வாங்கிருக்க மாட்டீங்க. அதாவது இருந்து போனாருன்னு அவங்க சொல்ல, ஏன் முன்னாடி ஆளுக்கு இறந்து போனதாக காதுல கேட்டு நான் போனேன்னா நான் தப்பிச்சு வந்துடுறேன்.
சும்மா இருறா.
தப்பிச்சு வரும்பொழுது என் மனைவியை பாக்குறேன், வெள்ளப்புடவை கட்டி தலைமுடி விருது போட்டு வாசல் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. முருகா காந்தியம்மா என்னடி இது கோலம்னு கேட்டேன். அந்த ஓடி மக கீழே மேல உத்து பார்த்தா இல்லையா, உத்து பார்த்து ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுதா. என்னடி வெள்ளப்புடவை கேட்டிருக்க, தாலிய காணமே எங்கடின்னு கேட்டேன். நாதா ராம்நார் எழுதுக்கும் போது இறந்ததாக சொன்னாங்க, அதுதான் அந்த கோலம்னு சொன்னான். அவ சொல்ல கேட்டுதான் நான் பாஞ்சாச்சு கோட்டை அழிவு இருக்கு கொஞ்சம் காரணமா இருந்துட்டேன். எல்லாரும் நீ மன்னிக்க.
புரியுங்களா? அவ்வளவுதான். என்னத்தை போட்டு நான் கேட்க போறேன். எனது முகம் கால திருச்செந்தூர் நடத்த வேணும். மகாராஷ்டிரா நெல் என்று கேட்டு அசலப்பட்டார் செல்லுங்கள். அங்கிருக்க மூன்று காவலர் வட்டி காங்கடங்க நெல் கேளுங்கள். ஒத்தப்பர்களை திரும்பி வாங்கணும். மூத்த மரசா உத்தரவு. இளைய மரசன் உத்தரவிட்டார். நெல் கேளுங்கள். ஒத்தப்பர்கள் மீறினா சாமாஜ. ஆஹா, நல்லா வாசிக்கிறீர்கள். மூணு பேத்துக்கும் காலையிலே அதே அபிராமத்துல உங்களுக்கு பால்ட்டி வாங்கி தரேன். ஆகையினாலே எனது பக்கம் காதல திருச்செந்தூர் நடத்த வேணும்.
ஐயா எனக்கு அதெல்லாம் வேணாம்.
ஓ ஆ
சும்மா லைட்டா ஒரு கட்டிங் மட்டும் வாங்கி கொடுங்க காலையில.
லைட்டா எக்கால சமயத்தில் குடிக்கிறீங்களா?
ஏய் ஆ
நீ குடிச்சு பார்த்துட்டு எங்களுக்கு
ஆரியாது. அதனால திருச்செந்தூர் செல்ல வேணும். அதனால நம்ம நம்ம சக்கரை பூசாரி நமது முத்தப்பு முள்ளு முள்ளு என்ன முத்துப்பட்டி முள்ளுப்பட்டி முத்தப்ப நாக்கியர்
முள்ளுப்பட்டி முள்ளுப்பட்டி ஆச்சு. அடே என்ன?
அவரை கூப்பிட்டு நல்ல நேரம் கட்டணம் பார்த்து நாலு குச்சி செல்லலாம்னு ஆசைப்படுகிறேன்.
சரி கூப்பிடு.
கூப்பிடலாமா?
அவன் யாரா இழுத்தா போல?
சூப்பர் மரியாதை.
அடிச்சல கடவா போல பேத்து போய் ராஜ்கோல். குதிரைக்கு கொள்ள வைக்கிறான், புள்ள வைக்கிறேன், புள்ள வைக்கிறேன், கொள்ள வைக்கிறேன். யாரா அவன் இழுச்சா போல?
மேற்பார்வையை பார்க்காதங்க, கீழ்பார்வையை பாருங்க.
அடிச்சல கடவா போல பேத்து முடிய ராஜ்கோல். போனாலே போன செகுல அத்து முடிவேன். குதிரைக்கு கொள்ள வைக்கிறான், புள்ள வைக்கிறேன், புள்ள வைக்கிறேன், கொள்ள வைக்கிறேன். யாரா போட என்ன முறைக்கிற செகுல பேத்து முடிவேன்.
ஏண்டா ஓந்தி மோத்து போல.
ஏண்டா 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 ஓஞ்சி முகத்து போல போடா. ஐயா வாங்க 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 தங்க.
ஐயப்பா, இப்படி ஒரு மரியாதையா? ஏகம்மா ஏக பெரியப்பா
சடனந்த கிராமத்துல படையப்பா சொல்லி விட்டுருப்பாரு.
என்னது?
போத ஒரு தெய்வம் தன்னை தானாதிக்கு போட்டு விடுறேன். நல்லா சாகும்பியா கேளு.
ஐயப்பா
ஊர் பக்கத்துல இருக்க வீராள உங்களை அசிங்கமா பேசிட்டு ஆ அதுக்காக பேசிட்டு வருங்க.
ஐயப்பா,
இருக்கட்டும், பரவாயில்ல.
அவ்வளவுதான்.
ஏன்னா நாவு தருவது இயல்புப்பா.
கண்டிப்பா தவிர கண்டிப்பா.
நாவு தவறிடும். கடுங்கோபம் கண்ணை கலக்கம் இருக்கேன்.
ஆமா
இருக்கட்டும், பரவாயில்ல. நான் மாதிரி சொன்ன நாயோட ஆசை
அப்பியோட
வைட்டமின் பியோட
இருக்கட்டும், பரவாயில்ல.
ஆக மொத்தம் நீங்க உளுத்த கோயில் ஆயிட்டீங்க.
ஆமா, நான் உதுத்தமே இனிமே தாண்டி பின்னாடிக்கு போட்டாச்சு.
என்னது?
அதாவது மகராச இருவரும் ஆறு அடி உயரம், மூணு அடி அங்கலம், பெரிய ஒரு வால் பிடிச்சு வந்தார்கள். எனக்கு ஒரு பெருமை, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு ஒரு பெருமை, அதே மாதிரி இந்த சடனந்த கிராமத்துக்கு ஒரு பெருமை. எனது மகராச இருவர் தூக்கி வளர்த்த தாய் மாமன் ஒருவேளை ஏழு அடி உயரம் இருப்பாரு, ஒரு மூணு அடி அங்கலம் இருப்பாரு, பெரிய ஒரு வேலுக்கு பிடிச்சி வருவார். நம்மளுக்கு ஒரு பெருமை, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு ஒரு பெருமை என்று சக்காதேவி கோயில் பூசாரி வேற. அவரை பார்த்து நல்ல கட்டம் பார்த்து நாலு குச்சி எல்லாமே கூப்பிடுறேன். அங்கிருந்து யாரை இங்கே கூப்பிடுறேன்? யாரா ஏழை இழிச்சா போயிடலாம். நல்ல மரியாதை. யார் டேய் இந்தரா கேட்க உட்காரா. ஏன்னா ஓஞ்சி விட்டு இங்கே இருக்குது. அதாவது ஓரளவுக்கு ஒரு ஆறு அடி உயரம், ஒரு அஞ்சு அடி உயரம்னா நாலு அடி உயரம்னா இருக்கணும். ஒரு மனிதனை பேசுறதுக்கு ஒரு வளர்த்தி வேணும், உடம்பு வேணும், மண்டல மூளை வேணும், அறிவு வேணும்.
நான் என்ன சொல்லி கூப்பிட்டேன்? எனது பக்கம் காதல திருச்செந்தூர் நடத்த வேணும், அதுக்கு நம்ம கம்பத்தை அழைத்து நல்ல நேரம் கெட்ட மாத்து நான் கூட்டி செல்ல வேணும். யார் எங்கே? அதான் படித்தவர்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கா? நான் அருமையான வார்த்தை சொல்லி நான் கூப்பிடுறேன், அது அங்கிருந்து வருது வருங்க. பார்த்தா இந்த லாரி லாரி டயர் கீழே ஒரு அடைக்கட்ட மாதிரி இருந்துக்கிட்டு யாரா ஏழை இழிச்சா போயிடலாம், யாரா ஏழை இழிச்சா போயின்னு கேட்டாரு. சரி, நான் வருவது இயல்பு. இங்க வந்து என்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டார் பாருங்க, நக்கு பிள்ளையாமியா, எல்லா பேத்துக்கும் கணக்கு பிள்ளை இருக்க மாட்டேன், நான் நக்கு பிள்ளை, நான் என்னத்தை நக்குன்னு அவர் பார்த்தாரு. மண்ட குசுமான வார்த்தை பேசான்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இருபத்தி ரெண்டு வருஷமா என் கூட இருந்து என்னை குழி தோண்டி பேசிக்கிட்டு இருக்கேன். நீ கொண்டா பாவம் திண்டா திரும்புங்கிறது ஒரு மிருகம் இருக்கு, என்னன்னா பூனை. இந்த பூனையை கொண்டுட்டா தின்றணுமா, தின்னுட்டா அந்த பாவம் அதோட போய் சேர்ந்துருன்னு சொல்லுவாங்க. இதை கொல்லவும் முடியல, என்னால திங்கவும் முடியல. என் கூட இருந்து குழி தோண்டி பேசிக்கிட்டு இருக்கு. செய்யறேன் செஞ்சுட்டு நிக்கிது பாருங்க. வீர சொல்லிட்டு சந்தை கடையில இருந்து அடுக்க போற ஆடு முழிக்கும் ஒரு பதக்கு பதக்கு பதக்குன்னு அந்த மாதிரி நிக்குது பாருங்க. மூஞ்சி மோரே வகுத்தம் பாருங்கயா. இந்த உசுரோட தர நைட்ல பெருச்சாலியை பார்த்துருக்கீங்களா? வவுத்து நேர்ந்த நில நிற மாசமா பெருச்சாலி வவுத்து இழுத்துக்கிட்டு திரும்பாரு. வாய் வீட்டுக்குள்ளையும் சந்துக்களையும் பொந்துக்குள்ளையும் நடக்க முடியாம இந்த நிலைமை தான். என்னமா ஆறு மாத்துக்கு குப்பை சேர்த்து வச்சிருப்போம், மாட்டு குப்பை மாட்டு சாணியில சேர்த்து வச்சிருப்போம் இல்லையா? அந்த சாணியை போய் வெட்டி அண்ணன் அதுக்கு நடக்க தடி தேரத்தாக்களை முதுக்கு முதுக்குண்டு மூஞ்சி மோரே பாருங்க. ஆந்த மாதிரி மொழி எத்த தண்டியா சின்ன பிள்ளை பயந்துட போகுது. ஒரு பிள்ளை மட்டும் என்ன வார்த்தை பேசுறது என்ன வார்த்தை பேச நல்லா உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு என்கிட்ட ஏழா ஏழை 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 இழிச்சா பிள்ளை ஏழை என்ன இழிச்சா பிள்ளை நானா இழிச்சா பிள்ளை உனக்கு செய்யறேன் செஞ்சு நிக்கிது வேற பத்த கட்ட மாதிரி. ஊமை ஊரு கிடக்குமா, பெருச்சாலி வீட்டை கிடக்குமா? ஏன்னா அந்த ஊமை பையில பார்த்தா நமக்கு பாவமா தெரியும், அடே பாவம்டா அப்படின்னு. ஆனா அவன் பார்க்கிற சொல்லி யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி பெருச்சாலி எல்லா மிருகமும் நைட்ல தூங்கும், ஆடு மாடு கோழி குஞ்சியெல்லாம். ஆனா பெருச்சாலி மட்டும் பகல் முழுக்கும் தூங்கும், நைட்டுக்கு முழிச்சுக்கிட்டு இருக்கும். காரணம் என்னன்னா, நம்ம எல்லாம் போய் காட்டு காடு மேருந்து வேலை பார்த்துட்டு வந்து நைட்ல நல்லா அசந்து தூங்கிடுவான். இது பகல் முழுக்க தூங்கி நைட்டு முழுக்க முழிச்சுக்கிட்டு இருக்கும். முழிச்சு வந்து என்னமா அந்த காலத்துல மனுஷன் ஒரு வீடு தான் நம்மளுக்கு தெரியாதா? பரட்டு பரட்டு கிளஞ்சி கிளச்சி கிளச்சி பொந்தா தோண்டி அந்த வீட்டை குட்டி சாக்கி புரிந்து பெருச்சாலி. வால் ஒண்ணுதான் முளைக்கல. வவுர பாருங்க எத்த தண்ணின்னு ஆள் தான் பிடுக்க ஆரம்பிச்சு வவுறு நாளைக்கு இம்புடுக்கால கொஞ்சமா இருக்க கூடாதா? இம்புடு திங்கிது சோறு ரெண்டடி நீளம் ஒரு வவுறு எத்த தண்டி. சரி இருக்கட்டும், நான் ஒரு இயல்புன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் பிள்ளை மடை என்ன வார்த்தை பேசுறேன் என்ன வார்த்தை பேசணும் நன்றாக உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரே ஒரு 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 விண்ணப்பத்தை கூட சொல்றேன், அதை கேட்டு அறிஞ்சு புரிஞ்சு இனிமே என்ற எதை பேசணும், சரியா?
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னமோ மௌனமா இருக்க, என்ன பண்ண காத்திருக்கியே? சரி இருக்கட்டும், பரவாயில்ல. அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருள் ரெண்டும் கலந்து பேசிக்கிருச்சா சரியா?
என்ன என்னது சொல்லுங்க.
ஒரு விஷயத்தை அது எப்படின்னா, இந்த உள்ள இருக்க நாக்கு இருக்க நாக்கு, இந்த நாக்கு பல்ல பார்த்து சொல்லிச்சான், பல்லே பல்லே வெளியே வந்து நல்ல செய்யணும்னு ஆசைப்படுகிறேன், என்னால விடியலே சொல்லிட்டு நாக்கு ரொம்ப வகுத்தல் செல்ல சொல்லியிருக்கு.
சரி
அதுக்கு இந்த பல்லு சொல்லிச்சான், அப்படின்னா நல்லா செஞ்சுட்டேன், நீ உள்ள இருந்துக்கிட்டே நீ நான் வாழ்த்தி பேசி என்ன நாக்குன்னு கேட்டிருக்கு இந்த பல்லு. அப்ப அந்த நாக்கு சொல்லிச்சான், கடுமையான பொருளா இருந்தாலும் மெதுவான பொருளா இருந்தாலும் மெண்டும் மாவா அரைச்சி நீ தர்ற, நல்லா ருசி பார்த்து நான் முழுங்குறேன்ல, அதனால சொன்னேன்னு சொல்லியிருக்கு இந்த நாக்கு. இதுக்கு இந்த பல்லு தேம்பி தேம்பி அழுதுருக்கு. ஏன்னா உன்னைய பத்தி பெருமையா தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்கு பல்லு அழுகுறேன்னு கேட்டிருக்கு இந்த நாக்கு. அதுக்கு பல்லு சொல்லியிருக்கு, போறா லூசு பிள்ளை தத்தி முடிச்சவள குடியார பையில, கடுமையான பொருள் இருந்தாலும் மெதுவான பொருள் இருந்தாலும் மெண்டும் மாவா அரைச்சு நான் தர்றேன், நீ ருசி பார்த்து முழுங்கிட்டு சும்மா இருக்கியா? கட்டிங்க அடிச்சு போட்டு ரோட்ல ஒரு நோத்தம் நம்ம பேசிட்டு உள்ள இருந்துக்கிற. அவன் விருன்னு ஒரே அரைஞ்சு பல்ல உடச்சு பல்லு வகுத்தச்சு போட்டு அழுதுச்சான். பேசுனாரு, அடி வாங்கினாரு.
நாவு பல்லு யாருக்கு?
இந்த சொல்லி யார் தெரியுமா? ஒழுக்கமா பேசணும்.
இப்ப என்னையா சிரிப்புட்டா உங்க வீட்டுக்குள்ள உங்க லோகம் உங்க லோகத்தை பேசுங்க. என்ன சிரிப்புட்டா? என்னையா சிரிப்புட்டா?
ஏன் யாரும் இழுச்ச யாரு கட்டியா?
ஐயா, அரண்மனை கிரிக்கெட் நாக்கிற்கு என்னையா போய் கொடுத்துருவோம்?
என்ன ஐயா அரை மணி நேரம் சொல்றதை கேட்கணும்னு வேலை ஒழுக்கமா தான் செஞ்சான்.
ஒழுக்கமா செய்யணும்ல. எதற்காலும் எகடிக்க முகமே வேலை செய்யறாரு.
அப்படி என்ன செஞ்சாரு?
கொல்ல வைக்கிறாரு, புள்ள வைக்கிறாரு, புள்ள வைக்கிறாரு, கொல்ல வைக்கிறாரு.
ஆத்தாடி, குதிரைக்கு வவுறு மப்பா பெருமே.
மாத்தி மாத்தி வச்ச குதிரை என்ன ஆகு? அவர் வந்துக்கிற நேரம் நீங்க அந்த நேரம் பார்த்து அரண்மனையில கூப்பிட்டீங்க. வந்த அரண்மனைக்குள்ள வந்துட்டோம்.
நாக்கிறேன்
இதுக்கு போய் என்னமோ உங்க நோக்கத்துக்கு பேசுறீங்களா ஐயா?
நாக்கிறேன்.
ஏற்கிற
இப்ப நீங்க என்னைய வையலையா?
ஏயா
நாக்கிறேன். நான் கூப்பிட்ட நேரத்துக்கு நீங்க அங்கிருந்து வஞ்சிக்கிட்டு வரவும், ஒருவேளை நீங்க என்னை தான் வஞ்சிட்டு வரலன்னு கொஞ்சம் உணர்ச்சி போட்டு பேசிவிட்டுனே.
சரி, ஒரு முள்ளுப்பட்டி முத்தப்பநாயக்கர் முன்னூறு பேருக்கு படைத்தலைவன் கட்டபொம்மனுடைய தாய் மாமே எங்களை பார்த்து தேர தவக்கையாக்க
பார்த்தா தெரியுது தேரத்தாக்குள்ள என்ன இதை காட்டிலும் பெரிய கன்றாவி மேல.
ஏ அடக்கட்டையாக்க அடக்கட்ட தேர தவக்க.
ம், ஆமா ஆமா.
நான் அடக்கட்ட நான் தேர தவக்க. ஐயா பாருங்க, இந்த அபிராமி பஸ் ஸ்டாண்ட்ல கடை கடைக்கு இந்த சாம்பிராணி போக போடுவார் பாருங்க.
எப்படி என்ன சொன்னப்ப? என்னை பார்த்தா ஆபிரமம் பாஸ் ஸ்டாண்ட்ல கடை கடை சாம்பிராணி போக மாற போற மாதிரி தெரியுது.
சாம்பிராணி போடுற இது மட்டும் சொன்ன அவ்வளவு கோவம் வருது உங்களுக்கு. ஏய்யா, அடக்கட்டை நம்மள பத்து லட்ச ரூபாய்க்கு போட்டு டாக்டர் சும்மா வாங்குறீங்க, குட்டி குட்டி யானை வாங்குறீங்க, லாரி வாங்குறீங்க.
லாரி வாங்குவோம். ஆமா வாங்குவோம்.
அந்த டயர் கீழே அடக்கட்டுன்னு வச்சுக்க, உன் பூ எடுத்து போடுவாங்க. அடக்கட்டு மருமா
அப்ப அடைக்கட்டையும் தேவைப்படுதோ? இப்படி எல்லாம் அடைக்கட்டை இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப நாங்க ஒரு ஷாக்கு ஒன்று வாங்கி வச்சிருக்கோம்.
சாக்கி எல்லாம் தெரியுமா பேசுறீங்க? உங்களுக்கு தான் பேச தெரியுமா பேசுறீங்க?
என்ன வேணும்?
படிச்ச ஆணவத்துல பேசுறீங்க.
இல்ல இல்ல
ஏயா, ஒரு முள்ளுப்பட்டி முத்தப்பநாயக்கர் முன்னூறு பேருக்கு படை படைத்தலைவன் கட்டபொம்மனுடைய தாய்மா எங்களை பார்த்து உங்களுக்கு என்ன ஊமா ஊரை கெடுப்பேன், பெருசா வீடு கெடுக்குமாக்கு? ஊமா ஊரை கெடுப்பேன்.
கருத்து புரியுமே?
உன் குடும்ப கிளம்பு நான் கெடுத்தனா என்னையா?
என் குடும்பத்தை கடுப்பு இருக்க வளர்த்து விட உடம்பு வேணும், அறிவு வேணும், மண்டை மூளை வேணும்.
ஏன் மூளை இல்லாம வந்திருக்கிறேன்? என்ன உங்க நோக்கத்து உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் பேச தெரியுமா பேசுறீங்க? பல்லு நாவும் பேசிச்சான்.
ஆமா என்ன
உங்களுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறேன் பாருங்க. இது என்னது?
தீப்பெட்டி?
தீப்பெட்டி.
ஆமா
இந்த தீப்பெட்டி தீக்குச்சி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம்.
தீப்பெட்டியும் தீக்குச்சி என்னடா வச்சு என்னடா வம்பா இருக்கு?
இந்த குச்சி சொல்லிச்சேன் பெட்டியை பார்த்து, என் பெட்டியை பற்றிய உள்ள வச்சு என்னை பக்குவமா பாதுகாத்து வச்சுக்கிற, மழை தண்ணி பெஞ்சா நனைய விடாம வச்சுக்கிற, அப்படின்னா நீ உதவி பண்ற.
ஆ ஆமா ஆமா. ஆ எடுக்கிறாங்க.
ஆனா வெளியில எடுக்கிறாங்க, எடுத்த உடனே உன் மேல உரசுறாங்க.
யார் மேல அப்படி சொல்லலாம்.
பக்கு மேலையா, பக்கு மேல நானும் உரசுறேன், நீயும் உரசுற, நான் மட்டும் தீப்பிடிச்சு எரிஞ்சு வருவேனே, நீ மட்டும் எரிய மாட்டே பக்கே என்று குச்சி கடிச்சான். அதுக்கு இந்த பக்கு சொல்லிச்சான், வேற ஒண்ணும் இல்ல, உன்கிட்ட கொஞ்சம் மண்டை கண் அதிகமா இருக்கு, இந்த மண்டை கணம் உனக்கு இருக்கக்கூடாது, இந்த மண்டை கணம் உனக்கு அதிகமா இருக்கு இல்லையா?
ஆ சரி. மண்டக்கணமா? ஏய் மரியா பேசியா? ம்
இந்த குச்சியில கருமருந்து மண்டை கணம் இருக்கு இல்லையா?
ஆமா, முன்னில இருக்கு.
இந்த மண்டை கணம் உங்ககிட்ட அதிகமா இருக்கு, நீ அதனால என் கூட உரசணும்னு நீ தீப்பிடிச்சு எரிஞ்சு வரணும்னு பக்கு சொல்லிச்சான்.
ஆ சரி.
அதே மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்ல கேளுங்க.
ம் என்ன உதாரணம்?
குக்கரும் தோசை சட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களா?
குக்கரு.
தோசை சட்டி
ஏத்தா தாய்மார்களே, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? குக்கரும் தோசைக்குள்ள நம்ம பேசிக்கிச்சாம்ல. ஏன்னா அரப்பாங்கடையில் தர்றவங்க நீங்கள் தானே, உங்களுக்கு தானே தெரியும் அந்த சமாச்சாரம்லாம். ஏதாவது தெரியுமா? தெரியாது.
குக் ஆ சொல்லுங்க.
ஐயா, குக்கரும் தோசைக்கல்லும் என்ன பேசிக்கிடுச்சுன்னு சொல்லுங்க. இதுக்கு போய் காலையில் அரப்பாங்கடையில் உருட்டிக்கிட்டு தெரியட்டும்.
குக்கரும் தோசை சட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களா?
என்ன சொல்லுச்சு?
குக்கர் சொல்லிச்சான் தோசை சட்டியை பார்த்து, ஏன் தோசை சட்டியை தோசை சட்டியை உன்னைய பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குன்னு சொல்லியிருக்கு குக்கரு.
ஏன்?
அதுக்கு ஏன்னு கேட்டிருக்கு இந்த தோசை சட்டி.
சரி.
குக்கர் சொல்லிச்சான், வேற ஒண்ணும் இல்ல, நீ கருப்பா இருந்தா ரொம்ப கலையா இருக்கிற. தோசை சட்டியை பாத்தியா?
அப்படி சொல்லியா?
தோசை சட்டியை பாத்தியா?
மொட்டை மொட்டையா பேசாதயா.
நீ கருப்பா இருந்தா ரொம்ப கலையா இருக்கிற, உன்னைய பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குன்னு சொல்லியிருக்கு குக்கரு.
குக்கரு அதுக்கு தோசை சட்டி என்ன சொல்லுச்சு?
குக்கரு தோசை சட்டி சொல்லிட்டான் மறுபடியும், ஆமா போதும் போதும், நான் அப்படி கருப்பா இருக்கும்போது நீ விஷயம் அடிச்சு கூப்பிடுற, நான் சிகப்பா இருந்தா நீ விட்டு வைப்பியா அப்படிச்சான்.
என்ன? அருமையான காமெடி. என்ன ஒரு விஷயம் என்னன்னா, வீரபாண்டிய கட்டபொம்மனத்துக்கு உசுறு கொடுக்குற மனிதன் யாருன்னா நம்ம எஸ்கே போதகுரு தான். என்ன ஒரு காரணம்னா, வீரபாண்டிய கட்டபொம்மனத்துக்கு இன்னைக்கு அவர் இல்லைன்னா இன்னைக்கு பத்து பன்னெண்டு ஒரு பொழப்பே கிடையாது. ஏன்னா அது என்ன பேசினாலும் காமெடி, அதை பற்றி ஒன்றும் கிடையாது. ஆளை பார்த்தா நமக்கு சிரிப்பு வரும். ஏன்னா வடிவில பார்த்தா எப்படி சிரிப்பு வருமோ அதே மாதிரி தான். நல்லா இருக்கணும். என்ன ஒரு விஷயம், தோசைக்கல்ல தோசைக்கல்ல பார்த்து குக்குர் சைட் அடிச்சுச்சான். வேலை மட்டும் இதை பார்த்துருக்கு. ஏத்த உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது.
தெரியுங்களே,
எப்படி தோசைக்கல்லை பார்த்து இது சைட் அடிக்கும் குக்கர் சொல்லி ஆகும்?
குக்கர்ல சோறு வந்துச்சுன்னா என்ன செய்யும்?
அது சோறு வந்தா எதார்த்தமா விசு விசுன்னும்.
அதான் கூப்பிடுறது வா வான்ட்டு. அதான் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு மரியாதை, ஏங்கப்பா பல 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 பக் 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 பக்.
எவ்வளவு மரியாதை? ஆஹா பரவாயில்லை. ஆஹா நான் எவ்வளவு அழகா செஞ்சேன்.
ஐயா வாங்க வாங்க வாங்க, கணக்கு கணக்கு கணக்கு.
வரவேற்பு
ஐயா பாளையங்கோட்டிலிருந்து பங்குனி மாசம் வழியில நடந்து வந்திருக்கேன் ஓட்டு போடாததுக்கு.
உண்மைதாயா?
ஐயாவுக்கு வேறு துணி வந்திருக்கு.
வேர்வையோடு களைப்போடு
வேர்வையோடு களைப்பாடு பக் பக் பக். வேர்வையோடு வந்திருக்கீங்க, களைப்பாடு வந்திருக்கீங்க, இப்படி சேர்த்துல கொடுக்காதீங்களா?
அப்படி சொல்லியா?
என்னையா ஏன் சேர்ல அப்படி உட்காருங்களா?
அந்த குசுமா அசிங்கமா ஐயா, சேர்ல அப்படி உட்காருங்கள் அப்படி கூற வேண்டும் ஐயா.
நாங்க படிக்காத.
ஐயா, இங்க சேலை இருப்பு இருக்காம இருக்கிற வரவில்லை.
சரி
எனது முகம் காதல மிக சிறப்பாக வேகமாக திருச்செந்தூர் நடக்கணும். அதை கூட்டம் குழந்தைங்க உயிரை வாங்காதையா.
ஐயா, உங்களுடைய மகன் கல்யாண காதணி விழா மிக சிறப்பாக நடந்து தர நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம்.
சரி,
ஐயா, பாளையங்கோட்டிலிருந்து பங்குனி மாச வெயில நடந்தே வந்ததுனால ரொம்ப களைப்போடு வந்திருக்கீங்க போல தெரியுது.
ஆமா.
களைப்புக்கு கொஞ்சம் காப்பி சாப்பிடுறீங்களா?
அத்தடி பெறதமையா வேணாமியா,
காப்பி வேண்டாமா? ஒரு டம்ளர் பால் சாப்பிடுறீங்களா? பால் மில்க் மில்க் அது வேண்டாமா?
வேணாம்
பால் வேணாம்.
வேணாம்.
அப்ப பழம் சாப்பிடுறீங்களா? பச்சை பழம், வாழைப்பழம், முந்த பழம், நேந்திரம் பழம்.
ஏய் ஏய் வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்டு இருக்க நாட்டு நடப்புல உண்டு, இதுக்கு மேல பழமே கிடையாது.
ஆமா, ஏன் முந்த பழம் நேந்திரம் பழம்?
இத்த திண்டி பழமா ஐயா இருக்கு, வேணாம்.
அப்ப பழம் சாப்பிட மாட்டீங்க. ஏன் பழத்தை சாப்பிட மாட்டீங்க?
என்ன கேட்டீங்க
இல்லைங்கய்யா,
சொல்லியா?
ஏன் பழத்தை?
ஏன் பழம் சாப்பிட மாட்டேங்க கேட்கலாம்ல?
இல்ல நீங்களே சொல்லுங்க, ஏன் பழம் சாப்பிட மாட்டீங்க?
நீங்களே சொல்லுங்க. அப்படிதான் சொல்லணும்.
சேர்த்து சொல்லுங்க, ஏன் பழத்தை?
நீங்களே சொல்லுங்க. அரமண சுசு என்ன சொல்லுகிறார்?
என்ன சொல்லியிருக்காங்க?
உனது முகம் காலம் முடியும் வரை அண்ணாதரம் எது சாப்பிடக்கூடிய விரதம் கனியா?
சரி, விரதமா இருக்கிறீங்க, அப்ப இந்த விரதத்துக்கு இது சாப்பிடுறீங்களா?
எது சி புடுக்கு மிச்சரா?
இந்த உங்களுக்கு முறுக்கு மிச்சரு, உங்களுக்கு தானே முறுக்கு மிச்சரியா?
ஏய், இதை போய் நான் கடையில கேட்க முடியுமா? புடுக்கு மிச்சம் ஒண்ணு வச்சிருக்காங்க.
ஏன் முறுக்கு மிச்சரியா?
வாய்
முறுக்கு மிச்சரியா?
கமுதி பஸ் ஸ்டாண்டுக்கு உன்னை கூட்டி போறேன்.
சரி,
மிச்சர்கள் நீ கேட்டு எனக்கு வாங்கி கொடு.
நாளைக்கு பெரிய உடம்புங்க தான் கவனிக்கிட்டேன். ஏன் முறுக்கு மிச்சரியா?
வேணாமியா போய.
ஆரஞ்சு,
ஆரஞ்சுனா ஏழஞ்சுனா போய.
ஆப்பிள்.
அது என்ன ஆப்பிள்? ஆப்பிள் பழம் கேள்விப்படிக்க நாட்டு நடப்புல உண்டு பழக்கடையில இருக்கு.
ஆமா, apple apple A B P L E apple.
ஆப்பிள் நூறு பழமா இருக்கு. எனக்கு வேணாமே வேணாம்.
அது வேண்டாமா? சரி, இந்த வெயிலுக்கு குளிர் பழம் சாப்பிடுறீங்களா? நொக்கோ கோலா.
ஏன் நாடகம் அப்புறம் படையப்பா எங்கேயா போனாரு? ஏ நொக்காலத்தான்.
ஏன் நொக்கோ கோலாயா?
ஏன் அதுக்கு பேரு சனியா முடிச்சாலும் கொக்கா கோலாயா?
கொக்கோ கோலாவா? பேரை மாத்திருப்பா கோலா.
ஆமா, உனக்காக மாத்திருக்காங்க.
அது வேண்டாமா?
வேணாம்.
இல்ல பேண்டா சாப்பிடுறீங்களா? என்னையா எதுவுமே வேணாம்.
ஒரு வாரமா விரதம் இருக்கேன்.
சரி,
உன் வாயில நல்ல வார்த்தை நுழைய மாட்டேங்குது.
ஏன் பேண்டா கலாரியா?
ஏன் அதுக்கு பிறகு மிரண்டா கலரியா?
மிரண்டாவா?
ஆமா,
அது வேண்டாம். அப்ப ஐயா என்ன தான் சாப்பிடுவீங்க?
என் தலையெழுத்து உணவை சாப்பிடணும்.
என்னாலதான் சாப்பிடுவீங்க?
அப்படி கேட்க வேண்டியதானே ஐயா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சமையல் பொருளா சொல்றேன், தெளிவா வந்து தரணும்.
வாங்கிட்டு வந்துடும்.
திருநெல்வேலி லாலா கடை.
திருநெல்வேலி கடையவே சாப்பிடுங்க.
முந்திரி கொட்டை மாதிரி முந்தக்கூடாது, எதையும் கேட்டு பேசணும்.
ஆ சொல்லுங்க.
லாலா கடைக்கு தான் கடைக்கு நேமியா பேர் லட்சுமி விலாஸ்.
அட்ரஸ்.
லாலா கடை லட்டு ஜிலேபி.
ஆ சரி. லட்டு சீலப்பி
ஐயோ
ஏன் சின்ன பிள்ளை பிய்ய வச்சு இருக்கு.
ஐயோ கர்மா கர்மா சாய். ஐயா சிலேபி நெய்வர்க்கம் கனிவர்க்கம் பால் சாப்பிடுவேன்,
ஜிலேபி கனி வர்க்கங்கள் பால் சாப்பிடுங்களாங்க. இன்னும் ஐயா பால் குடி மறக்கிற போல உங்க அப்பாட்ட நான் தொப்பை போச்சு மாதிரி வீட்டுல படுத்துருப்பாங்க.
பசும்பால் சாப்பிடுறேன். எங்க ஊருக்காரங்க எவன் சொன்னியா?
குணசேகரன் சொன்னாப்புல கதவை அடைச்சுக்கிட்டு ஒரு சார்ஜ் படுத்துக்கிட்டு வர்ற திருவனுங்க பால் நல்லா குமுக்கு குமுக்குன்னு வரும்.
ஆ இருக்கட்டும். நானும் எந்திரிக்க முடியாது.
பால் வர்றது கடிச்சிடாதீங்க, ரத்தம் தான் வரும், கொள்ளு வெட்டும்.
வேணாம் நினைக்கிறேன்.
அது மட்டுமா அந்த கடைசியில் கொண்டாடுற ஐயா எவ்வளவு வரவேற்பு.
எவ்வளவு மரியாதை! அங்க இருக்க மூன்று காவலாளி என்னை பார்த்து மரியாதை கொடுத்தார்கள்.
அதேங்கப்பா.
வாருங்கள் அம்மன்கள் உட்காருங்கள், அழகாக நெல்ல கொண்டு வந்து அந்த மரியாதை கொடுத்தாங்களா?
ஆஹா உண்மை உண்மை.
ஏன் கொடுக்கவில்லை?
பார்த்தோம் பார்த்தோம். ஒரு ஓட்டுப்படாததுக்கு அதிபதியான மந்திரியார் வந்துடனே ஐயாவுக்கு எவ்வளவு வரவேற்பு, எவ்வளவு மரியாதை.
ஆ
ஐயா வந்த உடனே ஐயா வாங்க, அங்கே உட்காருங்களா, இல்ல பிடிங்களா உட்காருங்களா, இல்ல ஐயா அதைத்தான் சாப்பிடுறீங்களா, இல்ல ஐயா அந்த இதைத்தான் சாப்பிடுறீங்களா, இல்ல அங்க இருக்கிற பழத்தை சாப்பிடுறீங்களா, இல்ல நம்மகிட்ட ஒரு பூவம்பழம் ஒண்ணு இருக்கு சாப்பிடுறீங்களா?
அங்க உட்காரீங்களா? இங்க உட்காரீங்களா? அதைத்தான் சாப்பிடலாம். எதா? வாங்க. இன்னைக்கு தான் சரண் அந்த கிராமத்துல உண்மையை சொல்லியிருக்க. பூவம்பழம் சாப்பிட்ற பூவம்பழம் கொடுக்குறாமே எனக்கு. ஜவா ஓ வளர்த்திக்கு தக்கன தான் இப்படித்தான் இருக்கணும், மிளகா பிஞ்சு மாதிரி. நீ ஏன் நீ மாதிரி
அத கடி ஏ நிறுத்தியா நிறுத்தியா. வாழைப்பழத்துல பெரிய பழம் என்ன பழமையா?
வாழைப்பழத்திலே பெரிய பழம் நேந்திர பழம் தான் பெரிய பழம்.
நேந்திரம் பழம். வாழைப்பழத்துல சிறிய பழம்,
இந்த வந்துட்டீல வாழைப்பழம் சிறிய பழம் பூவம்பழம் தான்.
வாழைப்பழத்துல ருசியான பழம்.
ஒரு மனிதன் பசியோட உட்காந்து ஒரு தார பழத்தை முழுசா முழிக்கிறேன், பூவம்பழம் தான்.
அதாய நம்ம பழம் சாப்பிடுறீங்களா?
ஏய் இதை சுத்தி வந்து ஆக்கலாம்.
எவ்வளவு வரவேற்பு, எவ்வளவு மரியாதை.
ஆஹா பழமுலே
அடேங்கப்பா, பழ பழ மாப்பிள்ள.
மாப்பிள்ளையா
ஏயா என்னையா? ஏ உரைக்குதா என்னையா?
இல்லையா? முத யாரியா நீ?
நாங்க முள்ளுப்பட்டி முத்தமநாயக்கர் சிவன் தானாதி பிள்ளை.
நான் யாரியா? பிள்ளை நோக்கு நேக்கு என்ன சம்பந்தம்?
ஆமா,
ஐயா போய் மாப்பிள்ளைங்கிற.
இப்ப என்னையா சொல்லிவிட்டு வர?
ஏய் மாப்பிள்ளை என்ன அர்த்தம்?
ஐயா, உங்களை எல்லாம் இந்த திருச்சி சிறையில அந்த வெள்ளையரை பிடிச்சி அடைச்சிட்டு இருந்தாங்க ஐயா.
என்ன ஐயா? ஆமா
திருச்சியில உங்களை பற்றி விசாரிப்பதற்காக பெரிய பெரிய மகாராஜா இளைய மகாராஜாவும் எங்களை உங்க வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க.
ஏன் வீட்டுக்கு விசாரிக்க போயிருக்கிய?
ஆமா ஆமா, உங்க சம்சாரத்துல போனா இல்லையா?
சமைதா அப்படியா
உங்க உங்களை பற்றி விசாரிப்பதற்காக உங்க வீட்டுக்கு போனோம்யா.
அப்படி சொல்லியா?
உங்க சம்சாரத்துக்கிட்ட போனா மறுபடியும் போக கூடாதா?
மறுபடியும் வர.
சரி போன உங்க வீட்டுக்கு.
சரி
உங்க சம்சாரம் திறந்து போட்டு வீட்டுக்கு கதவையா சித்திரை மாசம் வெயில் அன்னைக்குன்னு.
என்னத்த ஐயா இந்த வைகாசில கொஞ்சம் வெயில் இருந்திருக்கும், காத்தோட்டம் இருந்திருக்காது, கரண்ட் அந்த காலத்துல கரண்ட் இல்லையில, விளக்கு தானே.
ஆமா ஆமா உண்மைதான். ஆமா,
அதனால என் பொண்டாட்டி திறந்து விட்டு உன்னோட சேர்ந்து எனக்கு வாயில வந்துருச்சியா, கதவை திறந்து விட்டு இருந்திருப்பா.
வீட்டு கதவை திறந்து போட்டு படுத்திருந்தாங்க.
சரி மரியாதை வரவேற்பு.
அப்புறம் எங்களை பார்த்த உடனே வாங்க கோடாய் நாய்க்கிறேன்னு, வாங்க கிரீட் நாய்க்கிறேன்னு, வாங்க சுப்புல் நாய்க்கிறேன்னு அப்படின்னு எங்களை பார்த்து அன்னைனா எங்களுக்கு உங்க சம்சாரம் என்ன வேணும்?
ஆஹா தங்கையில வேணும்.
எங்க தங்கையாச்சாரம் உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கேன்.
ஓ சரிதான், அப்படி அழைத்த
அப்ப தங்கச்சி ஒரு சம்சாரம் மாப்பிள்ளை என்னைய நுங்கு மாதிரி கிடக்கு. அதேங்கப்பா எவ்வளவு வரப்பு எவ்வளவு மரியாதை.
ஆஹா மறுபடியும்
அதேங்கப்பா சிரிக்காத சின்ன பழம் அடிச்சு நான் கடவா போல பேத்து போடுவேன்.
யார
போடாத, உனக்கு யாரா அந்த உத்தியா கொடுத்தது? போட செகுல அறுத்து போடுவேன். என்ன முறைக்கிற? போடா செகுல அறுத்து போடுவேன்.
மரியா பேசியா?
போடா குறும்பி தெரிச்சு போக போடாத. என்ன முறைக்கிற? போ அப்படின்னு அந்த மூணு வாரத்தை கட்டி கொண்டாந்து உங்களை பார்த்து கேட்டாங்க இல்லையா?
ஏ சொல்ற கேட்டீர்கள். மூன்று அடி வாங்கி செத்தார்கள்.
கேட்டது கேட்டாங்கல்ல,
ரோசப்பட்ட என் மையன் காலையில் அப்படி நடத்துறது எனத்த பண்ணி நாயி இருக்கட்டும்.
அதுக்கு நாங்க சும்மா இருந்தோமா? கிழட்டு பண்ணி நாய் ஒரு ஓட்டப்படத்துக்கு அதிபதியான மந்திரியார எங்க முன்னாடி வச்சு மூணு பேரும் கேட்டு போட்டாங்களே, அப்ப நாங்க மறுபடியும் நாங்க கேட்டோம் இல்லையா?
எப்படி கேட்டீங்க?
கேட்டோம்ல.
எப்படி?
ஏய் போட திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு செல்லைய பார்த்து புடிவேன்.
ஏ போன பேசாதியா? ஏ மரியா பேசு.
உன்னி அடிச்ச ஊழமுக்கு வெளியேறணும்.
ஏய் நாக்கிற சொல்றேன் கேளு.
ஏண்டா தொன்ன போல, ஏண்டா தொங்கினி போல, ஏண்டா மூக்குறிஞ்சி போல, ஏண்டா ஊழக்காத்து போல, ஏண்டா ஏண்டா தொண்ணூத்தி போல போல, ஏண்டா மூணு வேலை அப்படின்னு மூணு வேலையும் கேட்டோம் இல்லையா?
ஏய் ஐயா ஏடா ஏய் மரியா பேசியா? ஐயோ இங்க வா.
ஏய்யா
ஒத்த பையன் ஆம்பளை பையன் சொல்லி மூணு பொம்பளைக்கு பின்னாடி பொம்பளை பிள்ளைக்கு பின்னாடி ஒரு பையன் எனக்கு செல்லமா வளர்த்தாங்க நப்புன்னு நாத்தாலும். இந்த பாடமெல்லாம் வாத்தி எனக்கு சொல்லியே கொடுக்கலையா? உண்ணி அடிச்சா ஊழ முக்கு விருட்டு வெளியே வந்துருமா? நல்லா கேட்டுக்குங்கய்யா. எப்படி வளர்த்தி ஏழு அடி உயரம்ல உண்ணி அடிச்சா ஊழ முக்கு வெளியே வருமா? குறும்பில் அரைஞ்சா குறும்பில் ரத்தம் வந்துருமா? என்ன ஊழ காத்து பயலாம்? என்னென்ன கேள்வி?
ஊழவெளி போல ஊழவெளி போல
ஆ? அப்ப இப்படிலாம் கேட்டா நான் பேசணும், அடிக்க அடிக்க மாட்டேனா? என்ன செய்து அடிக்கவும் பாவமா இருக்கு. ஆ? போ நாயராஜ் கேட்டார்கள்.
ஏ அப்படின்னு அந்த கஷ்டமா
மூன்று அடி வாங்கி செத்தார்கள்.
நீங்க அடிச்சீங்கள எவ்வளவு எவ்வளவு மரியாதை?
நீங்க கிடைச்சதா எவ்வளவு மரியாதை? ஆஹா பரவாயில்லை.
நிறுத்துமையா.
என்ன பாருங்கள், நெல் வாங்கி வருவோம் தான் கூட்டு போனேன்.
எங்களை என்ன செய்து கொடுப்பீங்க? நாங்கள் என்ன தெரிவித்தோம்? வாருங்கள் மந்திரியாரே, எழுபத்தோரு பாளையப்பட்டு மன்னர்கள் வரி கட்டி விடுகிறார்கள். ஆனால் கட்டபொம்மன் அரசு மட்டும் வரி கொடுக்க மறுக்கிற காரணத்தினால அங்க போய் நெல்லு கடை தரமாட்டோம்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா ஆமா
எங்களை வருஷம் போக விட்டு விட்டு நீங்க நான் வைக்கப்படும் மரங்கள் போய் என்ன பண்ணீங்க?
நாக்கிறே எட்டே ஒருத்தி எல்லாத்தும் அப்புறம் பத்து பழம் வாயிலா சிவன் பசுவோட கத்துது கதறுது.
உண்மை. சரி, எப்படி எப்படி?
பசுவோட நீங்களாம் கட்டி போன சோறை திண்டு விட்டு நல்லா சக்கவட்ட கம்மாக்கில கோட்டை விட்டு தூங்குறீங்க.
ஆமா, தூங்குனா
நல்லா ரோட்ல நாய் அடிச்சு போட்டா செத்து போய் வரைச்சு கிடக்க மாதிரி உங்க அவரு நீங்களும் அந்த மாதிரி கிடக்கிய ஊசி பார்த்து எந்திரிக்கிற மாதிரி இல்ல.
ஆ ஆ நீங்க சரி எழுப்புனீங்களா?
கத்துது கதறுது மாடு.
ஆ சரி.
அம்மா
பாவம் சிந்து மாடு சிலைக்கு கத்துதுங்க.
அதுக்கு
சிலையை நாங்கள் ரெண்டு கோயில் மாடு பிடிந்தாங்க பிடிச்சிருவாங்க. ஐயா மாட்டுக்கு போடுவான்.
கொடுத்தா குத்தி குத்தி கத்துது கதறுது பிள்ளை ஒன்ஸ் பேசுவா கத்துது கதறுது.
இன்னும் ஒரு தடவை ஒன்ஸ் மோர் ஒரு தடவை ஒரு தடவை. எப்படி எப்படி?
பிள்ளை மனசுக்கு மனசு கேட்கலை. அம்மா
பாவம் நாலு நாள் இளம் குடி விழுகாம கிடக்கு, வகுத்துக்குள்ள கண்டிருக்கும்.
உடனே வரப்புல இறங்கி குளத்து பிடிக்க மாடு போட்டு என்னென்னமா பேசுறீங்க?
அப்ப நீங்க கூடத்தை புடுங்குனீங்க, போய் சொன்ன பொருள் சொல்லணும்.
என்ன
நாங்க வந்து படப்பட பார்க்கும்போது தரு புண்ணு உள்ள ஒரு சத்தம் கிடைச்சு என்ன பண்ணீங்க?
ஒரு மாமா விரதமே ஒண்ணு சாப்பிடலையா?
விரதமா இருக்கிறீங்க, விரதத்துக்கு வெள்ளரி பழம் சாப்பிட்டீங்களா?
போன வாரம் கமுதி பஸ் ஸ்டாண்ட் ஒரு ஆத்தா இத்த தண்டி பழத்தை குடிச்சு தின்னேன்.
அப்படி சொல்லுங்க.
என்ன
அதான் கண்டு முளைப்பாரியா பூச்சி போய் கிடக்கு. ஆமா
ஆக்கிறேன், நல்லா தண்ணி எடுத்து ஊத்துங்கள், நல்லா காய் காய்க்கும்.
ஊத்துறான். ஆமா
பிடிங்க இந்த ஏரியா சந்தை. ஏய் மாப்பிள்ள, இன்னைக்கு வெள்ளரி பிஞ்சு வித்து வந்தே ஓடி சொன்னாங்க புரியா?
ஆமா உண்மைதான், காய்க்கும்.
நல்லா நல்லா காய் காய்க்கும். பிடிங்கி சந்தை சந்தைக்கு வித்துக்கலாம், சன இந்த கிராமத்துலயும் வித்துக்கலாம்.
சரி. ஆமா சீனி வச்சு.
பழம் பழத்தை சீனி வச்சு நீங்களும் இந்த பப்புனுக்கு வந்தாலும் ஒரு பையன் சைக்கிள் சாக்கிக்க உடம்பு இல்லாம நக்குங்க, நல்லா இருக்கும், சூப்பரா இருக்குமையா.
ஆமா ராஜு எப்படி ஈச்சு புடுங்க உங்க பிய பெருநாத்தான். அதே அந்த வெள்ளி பழம் பிடிச்சி பிடிங்கி சாப்பிட்டா மகராஜன் தெரியப்படுத்தலாம்.
பாடுத வேணாம்.
பெரிய மகராஜ பொறுமையா இருக்காங்க, இளைய மகராஜன் நம்ம கோபத்தில் இருக்காங்க.
அப்படியா? சரி.
அதனால மகராஜ எதிர்பார்ப்போம்.
ஆமையா நாக்கிறேன்.
ஏய்யா
இந்த வடப்பு சங்கதி யார்ட்டையும் சொல்லிவிடா, பிள்ளைமே திரும்ப நலமான முடியாதுயா.
அது யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன். என்னை பத்த தாய்மார்கள் யாருக்குமே சொல்ல மாட்டான். என்னை பத்த தாய்மார்கள் காலையில அடி உடாயில தண்ணி எடுக்க வரிசையில் நிற்பாங்க. ஒரு நாலு பேர்த்து மட்டும் சொல்லிக்கிறோம்.
ஆமா, நாலு விரட்டியா? நாலு விரட்டி சொன்னா நாற்பது ஊருக்கு தெரியுமா இந்த பிள்ளை திரும்ப நடமாட முடியாது ஐயா.
அப்ப ஒத்துக்கு சொல்லாதம்மா, வைக்க படப்பு வெள்ளாடி புரு புரு. மகராசி எதிர்பார்க்க.
என்ன மதனண்ணே?
ம் ம் உட்காருங்க.